கைஸ், ஒரு வழியா நம்ம gimbal வந்து வாங்கியாச்சு. இந்த வீடியோட பார்ட் 1 நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா கீழே வீடியோ கொடுக்குறேன், நீங்க அதை கிளிக் பண்ணி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கோயம்புத்தூர் வந்து இறங்குனதுமே gimbal ஓனர் கால் பண்ணி பேசி, ப்ரோ கொஞ்சம் சீக்கிரமா வாங்க, நான் சென்னை நெக்ஸ்ட் ட்ரெயின்ல நான் ரிட்டர்ன் ஆகணும், ஸோ நீங்க அதனால கொஞ்சம் சீக்கிரமா வாங்கன்னு சொல்லி பேசினேன். அவருமே உடனே வந்துட்டாரு. ஏன் எதுக்கு ப்ரோ அப்படின்னு கேட்டாரு. ப்ரோ ஆக்சுவலி எனக்கு கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருக்கு, ஸோ நீங்க சீக்கிரமா வாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதனால அவர் உடனே வந்துட்டாரு. உடனே அவரை கூப்பிட்டுட்டு நான் ஏடிஎம் போய் ரிமைனிங் அமௌண்ட் எல்லாமே எடுத்து கொடுத்து அவர் செட்டில் பண்ணி முடிச்சுட்டு gimbal வாங்கிட்டு gimbal எல்லாமே கரெக்டா இருக்கா, ஃபங்க்ஷன் ஆகுதா என்ன ஏதுன்னு செக் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட் ட்ரெயினை பிடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் ட்ரெயினை பிடிச்சி gimbal வந்து எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு இருந்தேன் கைஸ். நல்லா இருக்குது, நல்லாவே வேலை செய்யுது. இதை வாங்க தான் நீ அவ்வளவு தூரம் போனியா அப்படின்னு எல்லாரும் பாக்குறவங்க எல்லாருக்குமே தோணும். நான் எதுக்காக போனேன்னா, இப்போ இது இந்த ப்ராடக்ட் வாங்கினது நான் OLXல தான் பார்த்தேன், ஆட் பார்த்தேன். ஸோ ஆட் பார்த்து அவர் அப்ரோச் பண்ணி வாங்கினேன். ஆனால் என்ன ஒன்றுனா, இப்போ டெலிவரி பண்ணுறப்ப சம்டைம்ஸ் வந்து ப்ராடக்ட் வந்து டேமேஜ் ஆகும். ஸோ அந்த மாதிரி டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து நம்ம சென்ட் பண்ணி விட்ட வரையும் கேட்க முடியாது, கொரியர் buying கேட்க முடியாது, ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இருக்காது, அமௌண்ட் வேஸ்ட்டாக போயிடும். எதுக்காக அமௌண்ட் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு தான் என்ன ஒரு நாள் லீவ் இருக்கு, சரி கிளம்பி போவோம் அப்படின்ட்டு நேராக கோயம்புத்தூர் கிளம்பி போயிட்டேன் கைஸ். ஆக்சுவலி நான் என்ன மைண்ட்ல வந்தேன்னா, gimbal வாங்கிட்டு ஒன் டே ஃபுல்லா நம்ம ஃப்ரீயா தானே இருக்க போறோம், சரி கோயம்புத்தூர் explore பண்ணலாம், கொஞ்சம் கண்டென்ட் எடுத்துக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைச்சு வந்தேன். கடைசியில பார்த்தா எனக்கு இன்ஸ்டியூஷன்ல இருந்து கால் பண்ணி இந்த மாதிரி நாளைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கிளாஸ் இருக்கு, ஸோ நீங்க கண்டிப்பா வந்துடணும் அப்படின்ட்டாங்க. என்னடா அது சத்திய சோதனையா போச்சு அப்படின்ட்டு என்ன பண்ணன்னு தெரியலன்னு அதனாலேயே அடுத்த ட்ரெயின் எப்படின்னா பிடிச்சி கிளம்பிடணும் அப்படின்னு தான் gimbal வாங்கிட்டு சீக்கிரமா அடுத்தடுத்த ட்ரெயின்ல போறேன். ஸோ எப்படி நான் கிளாஸுக்கு போயிருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நம்ம அங்க போயிட்டு நல்லா ஆக்டிவா இருக்கணும், மந்தமா இருந்து தூங்கிட்டு இருந்தா அப்படின்ட்டு ஒரு தூக்கத்தை போடலான்ட்டு gimbal பிராக்டிஸ் பண்ணி பார்த்தேன். பிராக்டிஸ் பண்ணி முடிச்சுட்டு ஒரு தூக்கத்தை ஒன்று போட்டேன் கைஸ். தூக்கத்தை போட்டு முடிச்சுட்டு பார்த்தா நம்ம சென்ட்ரல் வந்துருச்சு. சென்ட்ரல் வந்ததுமே இங்க இருந்து பார்க் ஸ்டேஷன் வேற மாறணும், அதுதான் ஒரு கடுப்பாவே இருக்கும். சரி அப்படின்ட்டு பார்க் ஸ்டேஷன் வேற மாற போனேன். மாறுறப்ப தான் பார்த்தேன் விக்டோரியா பப்ளிக் ஹால். இது வந்து ரெனோவேட் பண்ணி வச்சிருக்காங்க. இது ஆக்சுவலி நான் லாஸ்ட் போட்ட பார்ட் 1 வீடியோல நான் சொல்லியிருந்தேன். இதை பத்தி உங்களுக்கு ஃபுல் வீடியோ வேணா நீங்க சொல்லுங்க, நான் explore பண்ணி போடுறேன். ஓகே கைஸ், நான் அதுக்கப்புறமா என்ன பண்ணேன், லோக்கல் ட்ரெயினை பிடிச்சி தாம்பரம் வந்துட்டேன். தாம்பரம் வந்து ரேபிடோ பிடிச்சி கிளாஸுக்கும் போயிட்டேன். கிளாஸுக்கு போனது மட்டும் இல்லாம அந்த இம்பார்ட்டன்ட் கிளாஸையும் அட்டன் பண்ணிட்டேன். ஒரு வழியா இன்னைக்கு டேவே முடிச்சாச்சு guys. Tata, bye bye, see you.